கல்வி நிறுவனங்களின் பட்டமளிப்பு மகாராஷ்டிரா மாநில ஆளுநர் பங்கேற்றார் கோவை ஈச்சனாரி பகுதியில் உள்ள ஸ்ரீ அபிராமி கல்வி நிறுவனங்களில் நர்சிங் பார்மசி தொழில்சார் சிகிச்சை பிசியோதரபி மற்றும் துணை சுகாதார அறிவியல் ஆகிய கல்லூரிகளுக்கான பதினாலாவது பட்டமளிப்பு விழா தனியார் அரங்கில் நடைபெற்றது ஸ்ரீ அபிராமி கல்வி நிறுவனங்களின் தலைவர் டாக்டர் பெரியசாமி தலைமையில் நடைபெற்ற இதில் ஸ்ரீ அபிராமி கல்வி நிறுவனங்களின் இயக்குநர்கள் மருத்துவர்கள் தேவி உமாதேவி சரிதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர் விழாவில் சிறப்பு விருந்தினராக மகாராஷ்டிரா மாநில ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டார் கௌரவ விருந்தினராக மற்றும் ஏபிஐபிஆர்எஃப் இயக்குனர் டாக்டர் முருகானந்தன் கலந்து கொண்டார் முன்னதாக டாக்டர் பெரியசாமி பேசுகையில் ஆசிரியர்களின் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பின் மூலமே பட்டதாரிகளை நாட்டின் பொறுப்புள்ள குடிமக்களாக வடிவமைப்பதில் கற்றல் ஒரு தொடர்ச்சியான செய்முறை என்று சுட்டிக்காட்டினார் ஸ்ரீ அபிராமி கல்வி நிறுவனங்கள் கல்வியில் உயர்தரத்தை பராமரித்து இளம் பட்டதாரிகளை சமூகத்திற்கு உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிப்பதாக தெரிவித்த அவர் நமது இந்திய நாடு நூற்றி இருபத்தி ஏழு கோடி மக்கள் தொகையுடன் நிறைந்து காணப்பட்டாலும் உலகின் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடாக திகழ்வதாக பெருமிதம் தெரிவித்தார் தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் தலைமை விருந்தினரான மகாராஷ்டிரா மாநில ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் பல்வேறு துறைகளில் கல்லூரி படிப்பை முடித்த சுமார் எண்பத்தி நாலு இளங்கலை மற்றும் முதுங்கலை பட்டதாரி மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கினார் முன்னதாக விழாவில் பேசிய அவர் வெற்றியடைய குழுவாக செயல்பட வேண்டும் என்ற தனது வாழ்க்கை கருத்தை பகிர்ந்து கொண்டார் தொடர்ந்து பேசிய அவர் கற்றல் மற்றும் கடின உழைப்பு வெற்றிக்கு முக்கியம் என்றும் தொழில் வாழ்க்கையையும் மேம்படுத்த இது மிகவும் அவசியம் என தெரிவித்தார் மாணவர்கள் தங்கள் ஆர்வம் மற்றும் விருப்பத்திற்கு ஏற்ப தங்கள் வாழ்க்கை பாதையை தேர்வு செய்வதால் வெற்றியை எளிதில் பெறலாம் என அவர் கூறினார் விழாவில் ஸ்ரீ அபிராமி கல்லூரி டீன் டாக்டர் ஜெயபாரதி ஸ்ரீ அபிராமி செவிலியர் கல்லூரி முதல்வர் டாக்டர் ரேணுகா மருந்தியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் தட்சிணாமூர்த்தி தொழில்சார் சிகிச்சை கல்லூரி முதல்வர் டாக்டர் கே பாபு உடல் இயக்கவியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் குகன் சுகாதார அறிவியல் கல்லூரி முதல்வர் மணிமேகலை உட்பட கல்லூரி துறை தலைவர்கள் மாணவர்கள் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர் that is where the dedication and sincere to the duty comes